அப்ப குரு காரகத்துவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தாமரை மலர் தான். இப்ப நம்ம என்ன செய்யணும்னா பச்சை அரிசி, ஏன்னா சந்திரன்னா பச்சை அரிசி, அந்த மாவு நல்லா அரைச்சுக்கணும். அதோட என்ன பண்ணிக்கணும்னா மஞ்சள் தூள் கலந்துக்கணும். இந்த மஞ்சள் தூள் கலந்து உங்களுடைய வீட்டுடைய வரவேற்பறை அல்லது பூஜை அறை, இதுல வந்து பாத்தீங்கன்னா தாமரை கோலம், இதுல இதழ்கள் எல்லாம் கணக்கில்லை, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க தாமரை கோலம் அழகா போட்டுக்கலாம். அந்த தாமரை மலருக்கு மேல் என்ன பண்ணும்னா திருவடிகள், யாருடைய திருவடி? குருவினுடைய திருவடி.
குருவினுடைய திருவடி.
அந்த குருவினுடைய திருவடியையும் நம்ம என்ன பண்ணணும்னா மஞ்சள் தூள் பச்சரிசியில கலந்ததுல குரு, இப்ப கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்ம வரைவோம் இல்லையா, இது வந்து கையால பாதம் வரைவோம்.
ஆமாம்.
இது நம்ம உண்மையாகவே குருவுடைய திருவடியை வரைஞ்சி திருவடிக்கு சென்டர்ல ரெண்டு பக்கமும் என்ன பண்ணணும்னா ஸ்வஸ்திக் வரையணும். சரியா? ரெண்டு, அதாவது பாதத்தினுடைய சென்டர்ல ஸ்வஸ்திக் வரையணும். அந்த மாதிரி இந்த குறியீடு தான் வந்து நமக்கு நம்மளுடைய முன்ஜென்ம பாவம் தீர்க்கக்கூடிய குறியீடு. இப்போ அந்த குருவினுடைய பாதத்தை நாம அர்ச்சித்தாக வேண்டும். அப்ப அர்ச்சிக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி மலர்கள் பயன்படுத்தலாம்? மஞ்சள் நிற மலர்கள் பயன்படுத்தலாம், சிவப்பு நிற மலர்கள் பயன்படுத்தலாம், மல்லிகைப்பூ பயன்படுத்தலாம், வில்வம் பயன்படுத்தலாம்.